அழகான மலையடிவார கிராமத்துல விவசாயி ஒருத்தர் வாழ்ந்து வந்தாரு. அவருக்கு மூணு பசங்க. மூணு பேரையுமே நல்லா படிக்க வச்சாரு. எல்லாருக்கும் ஒரே மாதிரிதான் எல்லா விஷயங்களையும் செஞ்சு தருவாரு. ஆனா அந்த மூணு பசங்களும் எப்ப பாரு ஏதோ ஒரு விஷயத்துக்காக சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எவ்வளவு சொல்லியும் கேக்குற மாதிரியே இல்ல. பொறுமையாவும் சொல்லி பார்த்துட்டாரு, அதட்டியும் பார்த்துட்டாரு, கேக்குற மாதிரியே இல்ல. அதனால ஒரு நாள் ரொம்ப தீவிரமா யோசிச்சாரு. காட்டு பக்கமா இருந்து ஒரு சுள்ளி எடுத்துட்டு வந்து மூணு பேர்கிட்ட கொடுத்தாரு. இந்த பாருங்க குழந்தைங்களா, உங்களுக்கு எல்லாம் ஒரு போட்டி வைக்க போறேன். இதுல வெற்றி பெற்றா அவங்களுக்கு பரிசு உண்டுன்னு சொல்லி ஆளுக்கு ஒரு குச்சை கொடுத்து இதை உடைங்கன்னாங்க. எல்லாரும் சடனா உடைச்சிட்டு எங்களுக்கு பரிசு கொடுங்கன்னாங்க. இன்னும் முடியல. இப்ப பாருங்க, என் கையில இருக்கு இல்லையா இந்த கட்டை, ஆளுக்கு ஒன்னா கொடுப்பேன். அதையும் வேகமா யாரு முதல்ல உடைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பரிசுன்ட்டாரு. ரொம்ப நேரமா குழந்தைங்க முயற்சி பண்றாங்க, யாராலையுமே முடியல. இப்பதான் குழந்தைங்களுக்கு புரியுது அப்பா வச்ச போட்டியோட அர்த்தம் என்ன அப்படின்னுட்டு. அப்பாவும் சொல்றாரு, நீங்க ஒத்துமையா இருந்தா யாராலையும் உங்களை எதுவுமே செய்ய முடியாது. ஆனா அதுவே நீங்க சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா அது உங்களுக்கு ஆபத்தா முடிஞ்சிடும் அப்படின்றத பொறுமையா சொல்லி கொடுக்குறாரு. ஒற்றுமையே வலிமை அப்படிங்கிறது. ஆமா, இப்ப குழந்தைங்க புரிஞ்சுக்கிட்டாங்க அவங்களுடைய மிகப்பெரிய பரிசு அவங்களுடைய ஒற்றுமை தான் அப்படிங்கிறத. அதுக்கப்புறமா அவங்களுக்கு பிடிச்சமான பல பொருட்களையும் அந்த அப்பா வாங்கி கொடுத்து அவங்க சந்தோஷப்படுத்தினாரு. அதுக்கப்புறமா அவங்க சண்டையே போடல, எல்லா விஷயத்துலயும் ஒற்றுமையா இருக்கு.